Hi hello viewers, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை பொழுதில் வந்து பிள்ளையார்பட்டி சாமி கும்பிட்டு அதோட தம்பியான முருகனை நம்ம இப்போ பார்க்க வந்துட்டோம். அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையார்பட்டியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற குன்றக்குடி முருகன் கோயில் தான். குன்றக்குடி அப்படின்னாவே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிவி சீரியல்ஸ். ஏன்னா அதில் தான் அதிக வாட்டி அந்த குன்றக்குடி கோயிலை வந்து காமிச்சிருப்பாங்க, அதிக வாட்டி யூஸ் பண்ணியிருப்பாங்க அந்த வேர்டை. ஸோ நம்மளுக்கு மைண்ட் செட்டில் இருக்கிறது எல்லாமே குன்றக்குடின்னா அதுதான். ஆனால் குன்றக்குடியில் இருக்கிறது மெயின் முருகன் கோயில். அந்த முருகன் கோயிலை தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெளிவாக தெரியணும்னா, எம்டன் மகன் ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் வந்து வடிவேலு சார் வந்து அந்த கோயிலில் தான் வந்து ஒரு காமெடி சீன் எடுத்திருப்பாங்க, அங்கே பிரச்சனை பண்ணுற மாதிரி. ஏன்னா இந்த கோயிலில் அந்த ஒரு ஐதீகமும் இருக்குது. காவடி எடுக்கிறது, அங்கே பிரச்சனை பண்ணது, இதெல்லாம் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து நல்லபடியாக குழந்த பிறக்கும், இல்லை மற்ற ஏதாவது வேணும்னாலும் அது கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் வந்து குன்றக்குடி முருகன் கோயிலுக்கு எல்லாருமே கண்டிப்பாக வந்துட்டு போகிறாங்க. நீங்களும் டைம் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வந்துட்டு போங்க. இது வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற காரைக்குடி நியரில் வந்து இந்த குன்றக்குடி முருகன், குன்றத்தூர்னு வருது. குன்றத்தூர்னு மெட்ராஸில் ஒரு கோவில் இருக்குது. இது குன்றக்குடி முருகன் கோயில், சரிங்களா? இதோட தல வரலாறு என்ன அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கீழேருந்து மேலே மலைக்கு ஏறிட்டு இருக்கோம். ஸோ நான் சுற்றி வர வரைக்குமே இந்த மலையை பார்த்தோம், கண்ணுக்கு தெரியலை. காரணம் வந்து இந்த மலை வந்து ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் ஸ்டார்டிங் கீழேருந்து மேலே மேலே போக போக கொஞ்சம் பெருசாகிட்டே போகுது. இது வந்து மயில் வடிவில் இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து இது மயில் முருகனோட மயில் வாகனம், அதாவது முருகனோட வாகனம் மயில். அந்த மயில் மேலே இவர் ஒரு காலை மடக்கி ஒரு காலை கீழே ஊனி புறப்பாடு செய்கிற விதத்தில் வந்து கருவறையில் சிலை அமைஞ்சிருக்கும். அது வந்து ஒரு விசேஷமானது. மற்ற எந்த இடத்துலையும் இந்த மாதிரி இருக்காது. இந்த கோயிலில் அந்த சிறப்பு அம்சம் இருக்குது. கண்டிப்பாக போனீங்கன்னா கருவறையில் பாருங்கள். அதுக்கப்புறம் அகத்தியர் சித்தரும் வந்து இங்கே இருந்தார் அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இது ஏன் மயில் வடிவில் இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு புராண கதை சொல்கிறாங்க. அந்த கதை எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க. இந்த கோயில் வந்ததுனால நான் வந்து அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலை வந்து மயில் வடிவில் இருக்குது அப்படின்றது எல்லாத்துக்குமே இப்போ தெரிஞ்சிச்சு. மயிலோட கதை தான் வந்து இந்த குன்றக்குடி முருகன் கோயிலோட கதையாகவே யூஸ் பண்ணியிருக்கு. இது ஒரு வாட்டி நடந்த கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மயில்கிட்ட வந்து பிரம்மாவோட வாகனமான அன்னமும் கருடன் திருமாலோட வாகனமான கருடனும் மயில்கிட்ட போய் உன்னை விட நாங்கள் தான் பலசாலி அப்படின்னு சொல்லி மயில்கிட்ட சொன்னதாகவும், மயில் வந்து அதனால் கோபம் கொண்டு நான் தான் பலசாலிங்கிறதுனால கருடனையும் கொக்கையும் வந்து சாரி அன்னத்தையும் கருடனையும் வந்து மயில் முழுங்கிறதாகவும் தல வரலாறு இருக்குது. அது முழுங்கினதுனால அதோட வாகனம் எதோட வாகனம் பார்த்தீங்கன்னா, கருடன் வந்து திருமாலோட வாகனம், அன்னம் வந்து பிரம்மாவோட வாகனம். இவங்க ரெண்டு பேரும் போய் முருகன்கிட்ட முறையிடுறாங்க, இதேமாதிரி எங்கள் வாகனத்தை வந்து மயில் முழுங்கிடுச்சு அப்படின்ற மாதிரி. அதனால் இந்த விஷயத்தை தெரிஞ்ச முருகன் வந்து மயில்கிட்ட சொல்லி அந்த கருடனையும் அன்னத்தையும் வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி பண்ணதுனால மயிலை வந்து முருகன் வந்து சபிச்சிடுறார் அப்படின்ற மாதிரி ஐதீகம் இருக்குது, சொல்லியிருக்காங்க கதையில், தலப்புராணத்து கதையில் சொல்கிறாங்க. அதனால் முருகன் சபிச்சது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ கல்லாக மாறிப்போ அப்படின்னு சொல்லி முருகன் வந்து மயிலை சபிச்சிருக்காரு. அதனால் மயில் கல்லாக மாறுறதுக்கு இந்த குன்றக்குடி வந்து கல்லாக மாறிச்சின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. இதுதான் வந்து உள்ள கதை. இப்போ அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓம் அப்படின்ற ஒரு டிசைன் வந்து கல்லில் வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க. அதுவும் சூப்பராக இருக்கும். அப்புறம் அகத்தியர் முனிவரோட ஸ்டாச்சுவும் அங்கே இருந்தது, அதுவும் பார்த்தோம். இப்போ வந்து முருகன் வந்து மயிலை சபிச்சதுனால அந்த கோயில் அதனால தான் அது வந்து மயில் வடிவில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. இந்த மயில் வந்து மலையாக மாறி முருகனை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்ததுனால அதோட பிரார்த்தனையில் மயங்கி முருகன் வந்து மயிலை வந்து சாபத்துலேருந்து ரிலீஸ் பண்ணி நானே இனிமேல் இங்கே குடியேறிடுறேன் அப்படின்ற மாதிரி குன்றக்குடியில் வந்து முருகன் வந்து அமர்ந்து அருள்பாலிக்கிறார் அப்படின்றது இந்த கதையில் வந்து சொல்ல வராங்க. இதில் இது இல்லாமல் இன்னொரு கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து ஒரு குன்று அதாவது மலையை குடைஞ்சி செஞ்ச ஒரு கோயில் அப்படின்றத இதுவும் சொல்கிறாங்க. ஏன்னா பிள்ளையார்பட்டியில் வந்து பிள்ளையாரையும் வந்து மலையை குடைஞ்சி தான் அந்த டிசைன்ஸ் 6 அடி உயரத்தில் இருக்க பிள்ளையாரை செஞ்சுருப்பாங்க. அதேமாரி குன்றக்குடியிலையும் முருகன் வந்து மலையில் தான் வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு குடைவரை கோயில்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ராஜா, அதாவது மருது பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அவங்க வந்து அந்த நாளில் வந்து இங்கே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தப்ப அதில் பெரிய மருதுங்கிறவருக்கு ஒரு நோய் வாய்ப்படுது. அந்த நோயை குணப்படுத்துறதுக்காக இந்த குன்றத்தூர் வந்து அவங்க நீர் வாங்கிட்டு போய் அங்கே அவர் பெரிய மருதுக்கு கொடுத்ததாகவும், அதனால் வந்து அவருக்கு அது சரியாகி குன்றத்தூர் வந்து அவரும் முருகனை வந்து வழிபட்டார். அதனால் அவரை பின்பற்ற எல்லாருமே வந்து இதை ரெகுலராக வழிபடுற ஸ்தலமாகவும் மாறினதுனால இங்கே வந்து எப்பயுமே கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்றதே ஒன்று சொல்கிறாங்க. நான் முன்ன சொன்னேன்ல, இதோட என்ட்ரன்ஸ் வந்து இன்னொரு இடத்துல இருக்குன்னு, இந்த இடம் தெரியுதுங்களா? ஒரு என்ட்ரன்ஸ் தெரியுதுங்களா? அதுதான் உண்மையான வந்து என்ட்ரன்ஸாக இருந்து ஸ்டார்டிங்கில். இப்போ தான் அங்கே கொஞ்சம் தள்ளி இருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து அகத்தியர் முனிவரோட மண்டபம், அதாவது முருகனை வந்து வழிபட்ட முனிவரோட மண்டபமும் அங்கே கீழே இருக்குது அப்படிங்கிறதுனால அதுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே மலை ஏறுற மாதிரி வரி கொடுத்துருப்பாங்க. உண்மையிலேயே அந்த கோயில் வந்து செம சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு டைம் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இந்த குன்றக்குடி முருகன் கோயிலுக்கு ஒரு வாட்டி வந்து முருகனை தரிசிச்சுட்டு போங்க. அங்கே மேலேருந்து பார்க்கும்போது வியூவும் சூப்பராக இருந்தது, பச்சை பசேர்னு இருந்தது. இந்த ஏரியா இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நியர்பையில் பிள்ளையார்பட்டியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த குன்றக்குடி முருகன் கோயில். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த முருகனோட அருளை பெறணும் அப்படின்றது என்னோட ஆசையும் கூட. நீங்கள் யார் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ கண்டிப்பாக ஒரே ஒரு வாட்டி அந்த குன்றக்குடி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. பின்னாடி இப்போ நம்ம பார்க்குறோம்ல அந்த இடம் பார்த்திங்கன்னா மலை வந்து பெருசாக தெரில. அந்த ஸ்டெப்ஸ் வர வரைக்கும் தான் மலை இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க கல் வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த மேலே கோயில் கட்டியிருக்காங்க. செம்ம சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ஒரு வாட்டி வந்து தரிசிச்சுட்டு போங்க. ஓகே, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. See you next video. Till bye.